அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ப்ரியன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நேற்றைய தினம் கோவையில திமுகவினுடைய முப்பெரும் விழா என்பது நடந்து முடிஞ்சிருக்கு. தேர்தல் முடிவுகளை ஒட்டி அதை கொண்டாடும் விதமாக அந்த விழா நடைபெற்றிருப்பதாக செய்திகள் பார்க்க முடியுது. முதல்ல இந்த முப்பெரும் விழாவை எப்படி பாக்குறீங்க சார்? திமுக தரப்புல நடத்தக்கூடிய இந்த விழால கூட்டணி கட்சிகள் கலந்துட்டு வந்திருக்காங்க. பாஜக தலைவர் annamalai மட்டும் ரியாக்ட் பண்ணியிருக்கிறாரு, இந்த விழா தேவையா அப்படின்னு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இந்த விழா ஒரு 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 அரசியல் கட்சி நடத்துற ஒரு விழா வந்து தேவையா இல்லையான்றதை இன்னொரு கட்சிக்காரங்க முடிவு பண்ண முடியாது. அவருக்கு என்ன இருக்கு? அவர் என் மக்கள் என் மண் யாத்திரை நடத்தணும்னு தேவையா அப்படின்னு ஒருத்தர் கேட்டா அவர் என்ன பதில் சொல்லுவாரு?
ம்.
அதனால இன்னொரு கட்சி ஒரு மாநா மாநாடோ ஒரு கூட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ நடத்துறது அந்த கட்சியுடைய செயல்பாடுகள் அந்த தலைவர் வகுக்கிறார்கள், அந்த தொண்டர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், அதை அவங்க போறாங்க. India கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு, அதுக்கு முதல்வருக்கு பாராட்டு விழா, கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழான்னு ஒரு முப்பெரும் விழாவை கொண்டாடுறாங்க. அது தவிர கொங்கு மண்டலத்தில் அவங்க கொண்டாடுறதுக்கு காரணம், கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் கட்சி வந்து பார்லிமெண்ட் தேர்தலில் வெற்றி பெற்றா கூட சட்டமன்ற தேர்தலில் கொஞ்சம் பின்தங்கி இருக்காங்க.
ம்.
ஆக்சுவலா கொங்கு கோவை மாவட்டத்திலே பதினோரு தொகுதிகளில் வந்து அதிமுக திமுக போன வாட்டி ஒரு தடவை கூட வெற்றி பெறல, ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல.
ம்.
அதே கொங்கு மண்டலத்துல ஏழு மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா மொத்தம் அறுபத்தோரு இடங்கள்ல திமுக வந்து பதினாறு இடங்கள்ல தான் வின் பண்ணியிருக்கு.
ம்.
நாற்பத்தஞ்சு இடங்கள்ல அதிமுக கூட்டணி தான் வின் பண்ணியிருக்கு.
ம். ம்.
அப்போ அதிமுக வாங்கின எழுபத்தஞ்சு இடங்கள்ல நாற்பத்தஞ்சு இடங்கள் வந்து கொங்கு அந்த மண்டலத்திலேயே கிடைச்சிருக்கு. அப்போ அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பலப்படுத்த வேண்டிய அவசியம் அசம்பிளி எலெக்ஷன்ல வருது ஆக்சுவலா. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து பாஜகவும் அதிமுகவும் பிரிஞ்சிருந்தாங்க.
ம்.
வரப்போற சட்டமன்ற எலெக்ஷன்ல பாஜகவும் அதிமுகவும் பிரிஞ்சிருப்பாங்களா சேர்ந்திருப்பாங்களா எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு என்ன மாதிரி அரசியல் சூழல் நிலவும் நம்ம இப்ப சொல்ல முடியாது. இப்ப இருக்கிற நிலைமையா நீடிக்கும்னு சொல்ல முடியாது.
ம்.
அப்போ திமுகவுக்கு வந்து தங்களை பலப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் கொங்கு மண்டலத்துல கண்டிப்பா இருக்கு.
ம்.
அதனால இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல வந்து திமுக வெற்றி பெற்றதே தவிர ஓ அங்க வளர்க்கறதுக்கு கட்சியை வந்து அந்த அந்த ஏரியாவில வளர்த்து வளர்க்க வளர்த்தெடுக்கிறதுக்கு ஒரு நல்ல தலைவர், ஒரு ஃபீல்டு லெவல் ஒர்க்கர் அங்க உருவாகலை இன்னும் ஆக்சுவலா. இப்போ நேரு மாதிரியோ இல்லை வந்து வேலு மாதிரியோ ஒரு த ஒருத்தரை நீங்க ஒரு மாவட்டங்களில் உருவாக்கி இருக்கிற மாதிரி கோயம்புத்தூர்ல யாரும் திமுகவுக்கு இல்லை.
ம்.
கரூர்லேருந்து கோ செந்தில் பாலாஜி தான் அங்கே போனாரு. டிஆர்பி ராஜாவை தான் எலெக்ஷன் போது அனுப்பிச்சாங்க. அதெல்லாம் இல்லாம அங்கேயே ஒரு தலைவர் உருவாக்கணும். அவர் ஃபீல்டு லெவல்ல எல்லாரையும் அரவணைத்து கொண்டு கட்சியை வளர்க்குற மாதிரி இருக்கணும். கொங்கு கோவை மாவட்டம் மட்டுமல்ல, கொங்கு வட்டாரத்துக்கே ஒரு தலைவராக அவர் எமர்ஜ் ஆகணும் ஆக்சுவலா.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு தலைவரை உருவாக்க வேண்டிய கட்டாயம் வந்து திமுகவுக்கு இருக்கு. ஆனா அதுக்கு நடுவுல வந்து அது உருவாக்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகுதுன்னா இப்போ வரப்போற ரெண்டு வருஷத்துக்குள்ள வரப்போற எலெக்ஷன்ல கொங்கு மண்டலத்துல கட்சியை பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால அங்க அவங்க ஒரு மாநாடு போடுறாங்க. அதனால வந்து annamalai க்கு அது ஏன் போடுறாங்கன்னு கேள்வி கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ okay sir. இன்னொன்னு அந்த கூட்டத்துல சிஎம் பேசின விஷயங்கள் சார். நாற்பது எம்பிக்கள் போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தொடர்ச்சியா விமர்சனம் வைக்கிறாங்க. வெயிட் அண்ட் சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அ அவருடைய இந்த கமெண்ட் எப்படி பாக்குறீங்க சார்? நாற்பது எம்பிக்கள் ஜெயிச்சாலும் அ இதுக்கு எந்த பலனுமே இல்லைன்னு எதிர்த்தரப்புல இருந்து வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு அவருடைய பதில் இப்படி இருக்குது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நாற்பது எம்பிக்கள் ஜெயிச்சும் எதிர்த்தரப்புல வந்து எந்த எந்த பலனும் இல்லைன்னு பாஜகவோ இல்லை அதிமுகவோ வேற யார் சொன்னாலுமே அதுக்கு காரணம் யார்? அதுக்கு காரணம் இந்த Modi அரசு தானே. ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்றதுலேருந்து பல விஷயங்கள்ல கவர்னர் மூலமா இந்த அரசாங்கத்துக்கு நிர்வாக ரீதியாக தொல்லைகள் கொடுப்பதுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்க annamalai முதற்கொண்டு எல்லாருமே வந்து இந்த இந்த ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கட்சி என்ற முறையில செயல்படலாம். பட் ஆனா வந்து ஆளுநர் என்பவர் வந்து ஒரு நடுநிலையோடு இருக்க வேண்டியவர், மசோதாக்களை நிறைவேற்ற வேண்டியவர். அவர் வந்து தொடர்ந்து வந்து ஒரு பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்காரு.
ம்.
அதே மாதிரி மத்தியில் இருக்கிறவங்க வந்து ஒரு நீட் எக்ஸாமுக்கு என்ன சார் ஆச்சு? நீட் எக்ஸாம் நம்ம மசோதா போய் எவ்வளவு நாளா தூங்கிட்டு இருக்கு, மாநில அரசு நிறைவேற்றிய மசோதா அதை பிரசிடென்டோட ஆபீஸ்ல எங்கேயோ தூங்கிட்டு இருக்கு, இல்ல மத்திய அரசுல எங்கேயோ தூங்கிட்டு இருக்கு.
ம்.
மெட்ரோ திட்டம் இரண்டாவது திட்டத்துக்கு நீங்க இதுவரையும் எல்லா இடத்துக்கும் ஃபண்ட்ஸ் ரிலீஸ் பண்ணிருக்கீங்க, ஏன் Tamilnadu க்கு நீங்க ரிலீஸ் பண்ண மாட்டேன்றீங்க? எய்ம்ஸ் ஏன் கட்ட மாட்டேன்றீங்க?
ம்.
இதெல்லாம் வந்து எங்க தவறா? நீங்க தானே, நீங்க Tamilnadu ட்டை Tamilnadu க்கு நீங்க எதுவும் பண்ண மாட்டேன்றீங்க. Tamilnadu க்கு நீங்க பண்ணாத போது அது திமுக அரசை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? நீங்க ஆக்சுவலா திமுக நாற்பது பேரும் பாராளுமன்றத்துல போராடுறாங்க, நீட்டுக்காக போராடுறாங்க, பல்வேறு மக்கள் விரோத சட்டங்கள் நீங்க கொண்டு போறாங்க போராடுறாங்க, வேளாண்மை சட்டத்தை எதிர்த்து போராடுறாங்க, மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வேண்டும்ன்றதுனால போராடுறாங்க, Tamilnadu க்கு நீங்க பண்சை குறைவா கொடுக்குறீங்க அதிகமா கொடுங்கன்றதுக்காக போராடுறாங்க. நீங்க கொடுக்க கூடாது, எதிர்கட்சி அரசு கொடுக்க கூடாதுன்னு ஒரு கூட்டாட்சி தத்துவ கூட்டாட்சி முறையே நீங்க வேட்டு வைக்கிற மாதிரியான சில விஷயங்களை செய்யும் போது திமுக அரசுல நாற்பது எம்பியை தேர்ந்தெடுத்து ஒண்ணு நடக்கலைன்னா அதுக்கு காரணம் யாரு?
ம்.
நீங்க தானே. கூட்டாட்சி முறையை மதித்து நடக்காத பாஜக தானே அதுக்கு காரணம். அதனால வந்து திமுகவை குறை சொல்லி ஒன்றும் பயன் இல்லை.
ம்.
நீங்கள் இந்த கூட்டாட்சி முறையை மதிக்காமல், மாநில அரசை மதிக்காமல் எதேச்சிகாரமாக மத்திய அரசு நடந்து கொள்வதால் நடந்து கொள்வதால் தான் இந்த நிலை இருக்கிறது. ஸோ இதுக்கு முக்கிய காரணம் பாஜக ஆள்கின்ற மத்திய அரசு தான் காரணம், வேற யாரும் கிடையாது.
ம். அ ஒரு இரண்டு தினங்களுக்கு எஸ் சார்.
அதனால இனிமேலும் இப்ப இனிமேலும் பாத்தீங்கன்னா இந்த நாற்பது பேர் இனிமேலும் இந்த நாற்பது பேர் போனாங்கன்னா நிச்சயமாக இடி, சிபிஐ போன்ற மத்திய அரசு ஏஜென்சிகளை வைத்து நடத்துகிற அந்த எதேச்சதிகார போக்குகள் போன்ற பல விஷயங்கள் இருக்குங்க.
எஸ்.
அதெல்லாம் வந்து மீண்டும் வந்தால் ஒரு மக்கள் விரோதமான சட்டங்கள் மீண்டும் கொண்டு வரப்பட்டால் அதை எதிர்க்க வேண்டிய கட்டாயம் வந்து திமுக உட்பட்ட India கூட்டணிக்கு இருக்கு. அதனால நாற்பது பேர் போய் சும்மா இருக்காங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
அவங்க Tamilnadu அரசுக்கு நீங்க வேண்டிய உதவிகள் செய்யவில்லை என்பதுதான் முக்கியம்.
ம்.
இருபத்தஞ்சாயிரம் கோடி யூபிக்கு ரிலீஸ் பண்ற நீங்க ஐயாயிரத்தி அறுநூறு கோடி தான் Tamilnadu க்கு ரிலீஸ் பண்றீங்க.
ம்.
நீங்க Tamilnadu ல இருந்து வசூல் பண்ற தொகைக்கு ஏற்ப நீங்க ரிலீஸ் பண்றீங்களா? நாங்க ஒரு ரூபாய் வசூல் பண்ணி கொடுத்தா நீங்க இருபத்தி ஒன்பது பைசா கொடுக்குறீங்க. நீங்க இதெல்லாம் தான் இங்க இருக்கிற திமுக சொல்லுது. நீங்க வந்து கூட்டாட்சி முறையை மதிக்காமல் நீங்க வந்து திமுக அரசை குறை சொல்லி ஒரு பயனும் கிடையாது. நீங்க வந்து ஒழுங்கா நடந்துக்கோங்க. ஜனநாயகத்துல மத்திய அரசுடைய பங்களிப்பு என்ன, மாநில அரசோட பொறுப்பு என்ன, ரெண்டுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சபார்டினேட் கிடையாது. மத்திய அரசுக்கு கீழ்ப்பணிந்தது மாநில அரசு கிடையாது, மாநில அரசுக்கு கீழ்ப்பணிந்தது மத்திய அரசு கிடையாது. ரெண்டுமே சட்டமேற்றும் அதிகாரங்கள் படைத்த அரசுகள், ரெண்டுமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள்.
ம்.
அம்பேத்கர் சொன்னது அதுதான், யாருமே யாருக்கும் சபார்டினேட் கிடையாது, ரெண்டு பேருமே சட்டமேற்ற அதிகாரம் கொண்டவை. அவங்கவுங்க ஜூரிஸ்டிக்ஷன்ல அவங்கவுங்க சட்டம் ஏற்றுறாங்க. இவங்க ஏற்ற சட்டத்தை நீங்க வந்து ரிஜெக்ட் பண்றீங்களோ ஏத்துக்கிறீங்களோ, அதை வந்து நீங்க குயிக்காவும் செய்யணும், ஒரு காரணத்தோட காரண காரியத்தோட செய்யணும்.
ம்.
ஏத்துக்க கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை உடனடியாக ஏத்துக்கணும். அதை வந்து உங்களுடைய அரசியல் அஜெண்டாக்கு ஒத்து வரலன்னு நீங்க கூற போடக்கூடாது, அது தூக்கி போடக்கூடாது. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறதுனால இந்த அரசாங்கம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து கவர்னர் மூலமா கொடுக்குற இடைஞ்சல்கள் இனிமே கொஞ்சம் நிற்கும்னு எதிர்பார்க்கிறோம். நிக்கலைன்னா அதப்புறம் இதே மாதிரியான ஒரு பழைய பத்தாண்டுகள்ல தொடர்ந்த அதே பழைய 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 ஐந்தாண்டுகள்ல தொடர்ந்த அதே முறையை இன்னும் Modi அரசு கடைபிடி கடைபிடிக்குமே ஆனால் நிச்சயமா திமுக அரசுக்கு ஒரு சவாலான விஷயமா இருக்கும் என்பது சந்தேகம் இல்லை. ஸோ அப்போ அதெல்லாம் எதிர்த்து போராடக்கூடிய நிலையில இந்த நாற்பது எம்பிக்கள் தான் இருக்காங்க.
ம்.
அதனால நாற்பது எம்பிக்கள் வந்து கேன்டீன்ல போய் வடை போண்டா சாப்பிட்றது கிடையாது சார். அது வேணா annamalai வேணா வடை போண்டா சாப்பிட்டுக்கலாமே தவிர நாற்பது எம்பிக்கள் வந்து விழிப்போடு இருந்து மாநில அரசை காக்க வேண்டிய பொறுப்புல அவங்க இருக்காங்க. ஆக்சுவலா
ஆ, இந்த உறுதியை நேத்து குடுத்திருக்கிறார் சார். இன்னொன்னு இரண்டு தினங்களுக்கு முன்பாக அ சட்டப்பேரவை தேர்தல்ல இருபத்தி ஆறுல நடக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தல்ல இருநூறு பிளஸ் இடங்கள் அ நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு தன்னுடைய தொண்டர்களுக்கு. அ இது சாத்தியமா? இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க அது சாத்தியப்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இப்ப இருக்கிற இதே அரசியல் சூழல் நிலவுமே ஆனால் ஆஹ் இருபத்தாறு தேர்தலில் திமுக பெருவாரியான வெற்றி பெறும், கூட்டணி திமுக கூட்டணி பெருவாரியான வெற்றி பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ம்.
ஆனால் பாராளுமன்ற தொகுதிகள் தேர்தலில் வந்து அந்த பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒரு இருநூத்தி இருபத்தி ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கோம். ஸோ ஒரு இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி எங்கள் லட்சியம் அப்படின்னு போனாங்கன்னா ஆஹ் அது வந்து கொஞ்சம் இப்படி இப்போ Modi வந்து ச ஆஹ் நானூறுக்கு மேல நானூறுக்கு மேலன்னு சொல்லியிருந்தாரு இல்லையா, கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு ஒரு ஹையர் கிளைமா ஒரு ரொம்ப அதிகபட்ச ஒரு கிளைம் மாதிரி இருக்கோ அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு ஆக்சுவலா. அதாவது வந்து நம்ம வந்து இருநூறு அடைக்க அடைய முடியாதுன்னு நான் சொல்ல வரல.
ஓகே.
அதாவது திமுக அதோட வரலாற்றிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நூத்தி எண்பத்தி நாலு இடங்கள் வாங்கியிருக்கு, அது நான் இல்லைன்னு மறுக்கல.
ம்.
ஆனால் அப்ப இருந்த காலகட்டம் வேற, இப்ப இருக்கிற காலகட்டம் வேற. இப்போ வந்து பல்வேறு சூழல்கள் வந்து நாட்டுல நிலவிட்டு இருக்கு. சமூக வலைத்தளங்கள் போன்றவை அதெல்லாம் வந்து ஒரு அரசாங்கத்துல இருக்கிற செயல்பாடுகளை வந்து மக்கள்கிட்ட விரைவாக உடனுக்குடன் கொண்டு போற ஒரு விஷயங்கள். ஸோ அதை வந்து எதிர்கட்சிகள் ரொம்ப தீவிரமா அதை பயன்படுத்தும் போது ஆட்சிக்கு எதிரான எவ்வளவு சிறப்பான ஆட்சியாக இருந்தாலுமே அந்த ஆட்சிக்கான ஒரு மனோபாவம் இருக்கும். அதுதான் இப்போ முப்பத்தி மூணு பர்சன்ட் இருபத்தாறு பர்சன்டா திமுக குறைஞ்சிருக்குன்னா அதுல நிச்சயமா ஆன்டி இன்குமன்சி இருக்கு.
ம்.
ஏன்னா கவர்மெண்ட் சர்வெண்ட்ஸோ ஆசிரியர்களோ இன்னும் வேறு பல பொதுமக்களோ வந்து ஒரு அதிருப்தியில் இருக்கலாம், இருக்கக்கூடும்.
ம்.
ஏன்னா போஸ்டல் பேலட்லாம் வந்து திமுகவுக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்பொழுது திமுக இன்னும் ரொம்ப விழிப்போடு இருந்து செயல்பட செயல்பட வேண்டிய ஒரு காலமா இது இருக்கு.
ம்.
ஸோ அடுத்த ரெண்டு வருஷத்துல நீங்க இன்னும் கொடுத்த மிச்ச மீதி வாக்குறுதிகள்லாம் நீங்க நிறைவேற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதே மாதிரி உரிமை தொகையை இன்னும் அதிகமான பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போது உங்க கூட்டணி பலமா இருக்கு, உங்க கட்சியும் பலமா இருக்கு, நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனால் இருநூறுக்கு மேற்பட்ட இடங்களில் இந்த பாராளுமன்ற தொகுதியில உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் லீடிங் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட அதை ஒட்டி நீங்க உங்க வெற்றி அமையும் அப்படின்னு உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க முப்பத்தெட்டு பாராளுமன்ற தொகுதிகளை வெற்றி பெற்றீங்க.
ம்.
இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் அந்த பாராளுமன்ற தொகுதிகளுக்கு ஏற்ப உள்ள உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் நீங்க வெற்றி பெற்றீங்களா? இல்ல இல்லையா?
ம்.
அதனால வந்து அதுக்கும் இதுக்கும் ஒன்றும் சம்பந்தம் இல்லை. அது வேற டைனமிக்ஸ்ல நடக்கிற எலெக்ஷன், இது வேற டைனமிக்ஸ்ல நடக்கிற எலெக்ஷன். இந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல Modi வேண்டுமா வேண்டாமா, மத்தியில யார் ஆட்சிக்கு வருது போன்ற விஷயங்கள்லாம் அலசப்பட்டது. ஆக்சுவலா Tamilnadu ல வந்து ராகுலுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு எட்ஜ் இருக்குங்க. Modi யை விட இங்க ஒரு அவங்களுக்கு ஒரு எட்ஜ் இருக்கு. திமுக கூட்டணிக்கு அது ஒரு காரணம், வெற்றிக்கு அது ஒரு காரணமா இருக்கலாம். மாநில தேர்தல்னு வரும்போது இந்த பாஜக போன்ற தேசிய கட்சிகளை மக்கள் புறக்கணித்து விட்டு மாநிலத்துல யார் பலமா இருக்காங்க அப்படின்றத பார்ப்பாங்க. திமுக பலமா இருக்கா, திமுகவுக்கு எதிர்க்கிறதுல யார் பலமா இருக்காங்க, அது அதிமுக தங்க தங்களை கட்டமைத்துக் கொண்டு பலமா வந்து விட்டதா, இல்ல இப்போ இருக்கிற மாதிரி பலவீனமா இருக்கான்ற ஒரு விஷயம் பார்ப்பாங்க.
ம்.
இல்ல அந்த இடத்து பலவீனமா இருந்தா அந்த இடத்த யார் நிரப்புவாங்க, விஜய் வந்து நிரப்புவாரா, இல்ல நாம் தமிழர் நிரப்புவாங்களா போன்ற விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ ரெண்டு வருஷங்கள் கழித்து நடக்க போற எலெக்ஷன்ஸ்ல வந்து இப்பவே நம்ம வந்து ஒரு லட்சியமா வச்சுக்கலாம், அது தொண்டர்களை உற்சாகப்படுத்துகிற ஒரு விஷயமா பார்க்கலாம். இப்ப இருக்கிற இதே சூழல் கண்டினியூ ஆச்சுன்னா திமுகவுக்கான வெற்றி வாய்ப்பும் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இப்பதான் இப்ப இருக்கிற அதே சூழல் நிலவுமா வேறு வித்தியாசமான சூழல் இப்ப நிலவுமானா சொல்ல முடியாது.
ஆ.
பட் திமுகவுக்கு அடுத்த ரெண்டு வருட காலம் வந்து இன்னும் தங்களுடைய ஆஹ் இந்த மூன்று வருட காலத்தில் செய்த சில தவறுகளை சரி செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பும் புதிதாக மக்களை வந்து அரவணைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது என்பது உண்மை.
ம். Okay sir. நீங்க பேசும்போது அதிமுக கூட்டணி பலவீனமாக இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டீங்க சார். நேற்றைய தினம் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, Tamilnadu ல India கூட்டணியுடைய வெற்றி என்பது இந்த கூட்டணியினுடைய ஒற்றுமை தான் அப்படின்னு அவர் குறிப்பிட்டு பேசினாரு. அப்ப இந்த திமுகவினுடைய கூட்டணி ஒற்றுமை, இன்னொரு பக்கம் எதிர்பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய பலவீனமான செயல்பாடு இல்ல பலவீனமான கூட்டணி, இது வந்து திமுகவிற்கு இன்னும் வெற்றி குறித்த உற்சாகத்தை கொடுக்குதுன்னு பார்க்கலாமா?
இல்ல கண்டிப்பா சார். அதாவது இந்த திமுக கூட்டணியை பத்தொன்பது தேர் தேர்தல்லேருந்து பலவிதமான கருத்து மாறுபாடுகளுக்கு நடுவுல இதை வந்து ஒருங்கிணைத்து ஒரு சக்சஸ் சக்சஸ்ஃபுல்லா தேர்தலை சந்திக்க வச்சு வெற்றியை வந்து அனுபவித்துக் கொண்டு இருக்கிற திமுக கூட்டணி, அதுக்கு முக்கியமான காரணம் ஸ்டாலின் அவருடைய எஃபோர்ட்ஸ் தான். அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது அது அதற்கான முழு பாராட்டும் ஸ்டாலினுக்கு தான் உண்டு ஆக்சுவலா.
ம்.
ஏன்னா பல்வேறு சென்ற பார்லிமெண்ட் தேர்தலையே ஏதோ காங்கிரஸ் வந்து தங்கள் கூட்டணிக்கு வந்துடுற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் அதிமுக தரப்புலேருந்து சொன்னதை நம்ம பார்த்தோம்.
ம்.
காங்கிரஸுக்கான கசப்பு மருந்து நாங்க வச்சிருக்கோம் அதெல்லாம் பேசினாங்க, அவங்க என்னவெல்லாம் பேசினாங்க. ஆனால் வந்து காங்கிரஸோட மேலிடம், இங்க இருக்கிற காங்கிரஸ்காரங்க அவங்க அவங்க வந்து அவங்க ஒரிஜினல் வாய்ஸ் அவங்க பிரதிபலிக்கிறது இல்லை. மேலிடம், அந்த மேலிடம் வந்து தெளிவா இருக்கு. Tamilnadu ல தங்களுடைய பலம் என்ன, தாங்கள் எந்த மாதிரி கூட்டணி வச்சா, யார் கூட கூட்டணி வச்சா நம்ம வெற்றி பெற முடியுன்றதுல மேலிடம் குறிப்பா ராகுல் காந்தி தெளிவா இருக்காரு. அது திமுகவோட தான் போகணுன்றது தெளிவா இருக்காரு.
ம்.
வரப்போற எலெக்ஷன்ஸே அது மாதிரிதான் அவங்க நினைப்பாங்க. ஆனா கட்சியை வளர்க்கணும் Tamilnadu ல அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்தா கூட கூட்டணின்னு போகும்பொழுது திமுகவோட தான் அவங்க போவாங்க. அதனால இந்த கூட்டணி வரப்போற தேர்தலையும் பலமா இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மாறாக AIADMK என்கிற கட்சி அது பலவீனமாக போவது மட்டுமில்லாமல் அது கூட்டணி அமைக்கிறதுக்கே திண்டாடுது. ஆக்சுவலா ஒரு காலத்துல அதை நம்பி அது பின்னாடி ஓடி வந்த கட்சிகள்லாம் இன்னைக்கு விலகி போயிட்டு பாஜகவோட போறதை நம்ம பாக்குறோம்.
ம்.
அதனால AIADMK தங்களை பலப்படுத்தி கொண்டால் திமுகவுக்கான ஒரு போட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா அது பலப்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்பே இல்லையோ என்றுதான் தோன்றுகிறது.
எ- எதனால சார் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா இப்ப பார்த்தீங்கன்னா உதாரணமா வந்து OPSஓ அல்லது தினகரனோ இல்லை சசிகலாவோ ஒரு ஒற்றுமைக்கான ஒரு குரலை கொடுத்தா அதெல்லாம் எடுத்தெறிஞ்சு ஆணவமா பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி. இவங்க யாரு, இவங்க எல்லாம் இவங்க இவங்களெல்லாம் இவங்கெல்லாம் தெருவில் போறவங்க சொல்றவங்க அப்படின்னு எல்லாம் பேசுறாரு. ஆக்சுவலா அதெல்லாம் தப்பு. இவ்வளவு உங்களுக்கு ரோஷம் இருக்கு, இவ்வளவு ஆணவமா பேசுறீங்களே நீங்க, உங்க கட்சி தெற்கு பகுதியில ஏன் கன்னியாகுமரியில நாலாவது வந்தது, ஏன் திருநெல்வேலியில மூணாவது வந்தது, ஏன் தேனியில ஏன் நீங்க தினகரனுக்கு பின்னாடி போனீங்க, நீங்க பெரியகுளத்துல ஏன் OPSக்கு பின்னாடி போனீங்க, ரெட்டை எலெக்ஷன் தானே போட்டி போட்டீங்க, ஏன் பின்னாடி போனீங்க, பதிமூணு இடத்துல ஏன் சார் டிபாசிட் எழுந்தீங்க, ஒரு பர்சன்ட் ஏறிடுச்சுன்னு பேசுறீங்க நீங்க, ஒரு பர்சன்ட் ஏன் ஏறிச்சு, எப்படி ஏறிச்சு, இருபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு பதிலாக முப்பத்தி மூணு தொகுதிகளை போட்டி போட்டீங்க, ஒரு பர்சன்ட் ஏறி போச்சு.
ம்.
மற்றபடி உங்க நிலைமை என்ன?
ம்.
மத்திய மாவட்டங்கள்ல வட மாவட்டங்கள்ல பாமக தொண்டர்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. ஏன்னா நீங்க பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுனால அவங்க பாஜகவுக்கு ஓட்டு போடலை.
ம்.
அதனாலதான் சிதம்பரத்துலயும் திருவண்ணாமலையிலையும் பாஜக தோத்துது, திருவள்ளூர்லையும் தோத்துது, ஓரளவுக்கு ஓட்டு வாங்கல சரியா. ஆஹ் நம்ம பாயிண்ட் என்னன்னா, கட்சியை பலப்படுத்த வேண்டிய வலிமைப்படுத்த வேண்டிய பழனிசாமி அவர்கள் தான் தன்னுடைய தலைமைக்கு ஆபத்து வந்து விடுமோ என்று கருதி அந்த ஒற்றுமைக்கான ஒரு குரலை ஒடுக்கி வருவது என்பது எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் செய்கிற துரோகமா தான் நான் பார்க்கிறேன்.
ஆ, okay sir. இன்னும் நீங்க சொல்லும் போது இருபத்தி ஆறு கூட்டணி அமைவது வந்து இப்ப சொல்ல முடியாதுன்னு சொன்னீங்க. இப்போ அதிமுகவும் பாஜகவும் சேருவது அப்படிங்கிறது அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? நீங்க சொன்ன மாதிரி அது அப்போதான் சொல்ல முடியும். இருந்தாலும் நடக்கக்கூடிய சில சினாரியோஸை பார்க்கும்போது அதற்கு இன்னும் வாய்ப்பு இருக்கிறதா நீங்க எதுவும் நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன்றதுனால ஒரு பாஜக தனியா போய் தங்களுக்கான செல்வாக்கு ஏதாவது இருக்கான்னு பார்த்தாங்க. அதுக்கே annamalai மேலிடத்துல டோஸ் வாங்கினாரு. இந்த மாதிரியான மெஜாரிட்டி குறைவா நம்ம வந்திருக்கோம், Tamilnadu ல ஒரு கூட்டணி இருந்ததுன்னா ஒரு நாலஞ்சு இடங்கள் வாங்கியிருக்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க ஆக்சுவலா.
ம்.
அப்ப நாலஞ்சு நாலஞ்சு இடங்கள் வாங்கியிருக்கலாம், அந்த ஹைப்போதெட்டிக்கலா அதை யோசிச்சு பாருங்களேன். AIADMK பாஜக கூட்டணி இருந்து ஒரு நாலஞ்சு இடங்கள் வாங்கியிருந்தாங்க வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு AIADMK மத்தியில மந்திரியா இருப்பாங்கல்ல, அந்த வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கல்ல.
ம்.
அரசியல்ல வந்து அடுத்த வர பிரிட்ஜ் எப்படி கிராஸ் பண்ணணுன்றதான் முக்கியமே தவிர பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற பிரிட்ஜ் எப்படி கிராஸ் பண்ணணுன்றது முக்கியம் கிடையாது. இந்த பிரிட்ஜை சக்சஸ்ஃபுல்லா கிராஸ் பண்ணீங்கன்னா தான் அடுத்த பிரிட்ஜை பத்தி யோசிக்க முடியும். இப்போ வரப்போற இந்த தேர்தலில் நம்ம என்ன பண்ண போறோம், இவன் கூட சேர்ந்தா நமக்கு ஓட்டு வருமா, இவன் கூட சேர்ந்தா வெற்றி பெற முடியுமா, அந்த ஆங்கிள் தான் யோசிக்கணும். இந்த தேர்தலில் கூட்டணி சேர்ந்துட்டோமே அடுத்த தேர்தலில் கூட்டணி சேரணும்னு அவசியம் எல்லாம் எதுவுமே கிடையாது. அப்ப இந்த தேர்தலில் நீங்க கூட்டணி பத்தொன்பது தேர்தல் உங்களுக்கு தோல்வி இருந்தது, ஆனால் இந்த தேர்தலில் நீங்க சேர்ந்துருந்தீங்கன்னா பலமான ஒரு போட்டியை கொடுத்துருப்பீங்க.
ம்.
திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால ஆன்டி இன்குபன்சியை நீங்க இன்னும் கொஞ்சம் அதை ஹைப் இன்னும் கொஞ்சம் அதை பெரிதுபடுத்திருக்கலாம். நீங்க பெரிதுபடுத்தி பிரச்சாரத்தை பண்ணிருக்கலாம். உங்களுக்கு மத்திய அரசு வேற உங்களுக்கு ஆதரவா இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் ஆதரவா இருக்கிறதுனால கொஞ்சம் பிளே பண்ணிருக்கலாம். நீங்க அதை விட்டுட்டீங்க நீங்க. அதனால வந்து அடுத்து வந்து அசம்பிளி எலெக்ஷன்ஸ் வரும்போது இவங்க கூட்டணி சேருவாங்களா? மாநில பாஜகவுக்கு மாநில அரசு, பாஜக என்ன முயன்றாலுமே அடுத்த இருபது வருஷம் முயன்றாலுமே அது இங்க ஆட்சிக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். அதனால அது ஒரு மாநில கட்சியை தான் சார்ந்திருக்கணும். அப்படி மாநில கட்சியை சார்ந்திருக்கணும்னா அவங்க அதிமுகவை தான் சார்ந்திருக்கணும். அதனால தான் சொல்றேன், ரெண்டு வருஷம் கழிச்சு இவங்க அதிமுகவோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
அதிமுக பாஜகவுடைய ஒரு பழக்கம் என்னன்னா, முதல்ல மாநில கட்சியை பிடிச்சி அவங்க தோள் மேல சவாரி பண்ணி மேல வருவாங்க மாநில ஆட்சியை பிடிக்கிறதுக்கு. பிஜேடி அப்படிதானே பண்ணாங்க ஒரிசால, பல்வேறு மாநிலங்கள் அப்படி பண்ணாங்க. பிடிபியை காஷ்மீர்ல பண்ணாங்க, பல இடத்துல பண்ணாங்க. இங்கேயும் அப்படிதான் வருவாங்க. அதனாலதான் சொல்றேன், ரெண்டு வருஷம் கழிச்சு இது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நடக்குமா இல்லையான்னு தெரியாது. அதனால அப்படி வரும்பொழுது திமுகவுக்கு எதிரான ஒரு பலமான கூட்டணி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப திமுக தன்னை பலப்படுத்தி பலப்படுத்திக் கொள்ள வேண்டிய, எங்கு பலவீனமாக இருக்கிறது இருக்கு என்று அவங்க அவர்கள் கருதுகிறார்களோ அந்த இடத்தை பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால தான் கோயம்புத்தூர்ல மாநாடு போடுறாங்க. ஸோ அது வந்து இவர்கள் ரெண்டு வருஷம் கழிச்சு உங்க கூட்டு சேர மாட்டாங்கன்னு அரசியல்ல நத்திங் is in impossible.
ம்.
அதாவது எதுவுமே வந்து முடியாத விஷயம் எதுவுமே கிடையாது. அது வந்து இன்னைக்கு இருக்கிற விஷயமே நாளைக்கு நீடிக்கும்னு சொல்ல முடியாது. Nothing is permanent also.
ம்.
எதுவுமே நிலையானதும் அல்ல, எதுவுமே முடியாததும் அல்ல.
ம், ம்.
இதான் இன்னைக்கு அரசியல் ஆக்சுவலா.
Okay, okay. Sir, Vikravandi தேர்தல் இ இடைத்தேர்தல பொறுத்தவரைக்கும் AIADMK வந்து போட்டியிட இல்ல, வில போட்டியிலிருந்து விலகுவதாக சொல்லியிருக்கிறாங்க. இத எப்படி பார்க்கிறீங்க? இது வந்து இன்னொரு பக்கம் அ ஒரு அரசியல் கட்சி, அதுவும் பிரதானமா எதிர் எதிர் தரப்புல இருக்கக்கூடிய ஒரு கட்சி போட்டியிலிருந்து விலகுறது அப்படிங்கிறது என்ன சமிக்கைய குடுக்குது சார்? நீங்க எப்படி பார்க்கிறீங்க அத?
இல்லை, இதுக்கு இது கொடுக்குற கிளியரான சமிக்கை என்னன்னா, ஏற்கனவே நலிவுற்று இருக்கிற AIADMK தற்கொலை இப்ப செய்து கொள்ற முயற்சியை எடுத்திருக்கின்றதா நான் பார்க்கிறேன் ஆக்சுவலா.
தற்கொலை முயற்சினா இது ரொம்ப பெருசா இல்லையா சார்?
நீங்க சொன்ன மாதிரிதான் அரசியல் ரீதியான தற்கொலை இது ஆக்சுவலா.
ம்.
ஏன்னா ஒரு மாநில அளவுல வந்து நீங்க திமுகவுக்கு அடுத்தபடியான ஒரு மாநில கட்சியா இருக்கீங்க, எதிர்கட்சி தலைவர் பொறுப்பு வகிக்கிறீங்க, AIADMK முக்கியமான கட்சியா இருக்கு. ஒரு அரசியல் கட்சியோட முக்கியமான பயணம் பயணம் என்பது மக்களை சந்திப்பதில் தான் இருக்கிறது. ஒரு எந்த ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டையும் நீங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அது போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ இல்லை மறியலோ எதா இருந்தாலுமே களத்துல மக்களோட நீங்க நிக்கணும். ஏதோ ஆளுங்கட்சி வந்து இடைத்தேர்தலில் துஷ்பிரயோகம் பண்ணிடுவாங்க, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க, கோடிக்கணக்கில் பணம் செலவழிப்பாங்க, நம்ம போட்டி போட்டாலும் தோத்துருவோன்ட்டு நீங்க விலகி நிற்கிற விஷயம் இருக்குல்ல, அது வந்து ஒரு ப அது உங்க பயத்தால் ஏற்பட்ட ஒரு விஷயம். அதுதான் அரசியல் தற்கொலைன்னு சொல்றோம் நம்ம ஆக்சுவலா.
அவரு பயப்படலன்னு சொல்றாரேங்க சார்.
ஏன்னா இது உங்க இது உங்களுக்கு அவர் சொல்றாரு,
இன்னைக்கு காலையில பேசும்போது நான் பயப்படவே இல்ல அப்படின்னு இருக்காரே சார்.
பயப்படுறவன் யாரும் பயப்படுறேன்னு சொல்ல மாட்டான்ல. அப்படிதான் அவங்க அவங்க பயப்படுறவங்க நம்ம தான் சொல்லணும், அவங்க சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவங்க நான் தைரியமா இருக்கேன்னு தான் சொல்லுவாங்க. பாயிண்ட் என்னன்னா வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து இந்த மாதிரி அக்கேஷனை பயன்படுத்தி கொண்டால், ஒரு முக்கியமான எதிர்கட்சி பயன்படுத்தி கொண்டால், அடுத்த முப்பது நாள்ல விக்கிரவாண்டியில என்ன நடக்கும் பாருங்க, பிரச்சாரம் பலமா நடக்கும்.
அதிமுக திமுக அதிகார துஷ்பிரயோகம் செய்யுதுன்னு வச்சுக்கோங்க, அதை எக்ஸ்போஸ் பண்ற வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். திமுக அரசாங்கத்தோட குறைகளை மக்களுக்கு கொண்டு செல்ற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ரெண்டாவது வரீங்க இல்ல மூணாவது கூட வரீங்க வச்சுக்கோங்க, எதா இருந்தாலுமே மக்கள் என்ன சொல்லுவாங்க, இது இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி அதிகார துஷ்பிரயோகத்தில் அவங்க தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு இந்த உங்க தோல்வியை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் நீங்க இந்த முப்பது நாள்ல உங்களுக்கு கிடைக்கிற மைலேஜ் பாருங்க. ஆஸ் எ பொலிட்டிக்கல் பார்ட்டி நீங்க திமுக அரசாங்கத்தை பத்தி மக்கள்கிட்ட கொண்டு போறீங்க, அதே மாதிரி உங்க கட்சி தொண்டர்களை உற்சாகப்படுத்துறீங்க, அதே மாதிரி இருபத்தாறுக்கான ஒரு அடித்தளத்தை போட்டு இன்னும் நாங்க ஆக்டிவா ஃபீல்டுல இருக்கோம் அப்படின்னு நீங்க காமிக்கிறீங்க. இந்த வாய்ப்பெல்லாம் நீங்க மிஸ் பண்றீங்க.
ம்.
நீங்க அப்ப அடுத்த முப்பது நாள் நீங்க எடப்பாடி பழனிசாமி சேலத்துல ஏசி ரூம்ல தூங்கிட்டு இருப்பாரா? இங்க பாமகவும் நாம் தமிழரும் ஆஹ் annamalai யும் வந்து களமாடிட்டு இருப்பாங்க.
ம்.
அப்போ முக்கியமான எதிர்கட்சியோட ரோல் என்ன, பங்களிப்பு என்ன?
அவங்களுக்கு வழி விடுறாரோ சார்?
நீ அவன் அதான் சொல்றேன், வழி விடுற மாதிரியான ஒரு நிலைமையை நீங்க உருவாக்குறீங்க. அவங்க வழி விடுறாங்கன்னு கூட சொல்லல, இன்னும் மாறாக வழி விடுறாங்கிறதுக்கு போல இன்னொன்னு சொல்றேன். இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இப்போ ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்கு ஆக்சுவலா. அதாவது வந்து அன்புமணியும் இவரும் annamalai யும் எடப்பாடிட்ட பேசினாங்க, இந்த மாதிரி நீங்க நம்ம வந்து திமுகவுக்கு எதிரான ஓட்டெல்லாம் ஒருங்கிணைக்கலாம், பாமகவை நிறுத்தி வச்சா எல்லாரும் பாமகவுக்கு ஓட்டு போடட்டும், அப்போ அப்போ திமுக கொஞ்சம் வெற்றிக்கான சங்கடப்படும், ஆனா வெற்றி பெறும் கொஞ்சம் சங்கடப்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த இந்த ஒரு ரகசியமான ஒரு ஏற்பாடு, அப்படி ஒரு வெளிப்படையான கூட்டணி இல்லாம ஒரு ரகசியமான ஏற்பாடு, நாங்க நீங்க புறக்கணிச்சிருங்க அப்படின்ற மாதிரி இந்த காரணத்தை சொல்லி புறக்கணிச்சிருங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் வருது. பட் அந்த விஷயத்துக்கு நான் அவ்வளோ கிரெடிட் கொடுக்க விரும்பல.
ம்.
ஏன்னா அப்படி ஒரு நிலைமை வருமானால் அதுலேயும் வந்து அதிமுகவுக்கான வாய்ப்பை தான் தேடணுமே தவிர பழனிசாமி பாமகவுக்கு விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப என்ன சொல்றோம், அந்த இடத்துல நான் நிக்கிறேன், நீங்க இதே அரேஞ்ச்மெண்ட்ல என்ன எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு போனா இவருக்கான வாய்ப்பு வந்து இவர் ரெண்டாவது இடத்துக்கு அதிக ஓட்டுகள் பெற்று வருவார், இவரை பத்தி பேச்சு வரும், இவர் ADMK களம் களத்துல இருக்கிறதுனால அது வந்து இன்னும் ஆக்டிவா இருக்கின்ற ஒரு எண்ணம் வரும் இல்லையா?
ம்.
அந்த வகையில அந்த வாய்ப்பும் கிடைக்கல.
ம்.
அது அந்த தேரி உண்மையா பொய்யா தெரியாது. அந்த தேரி உண்மையா இருந்தா அதுலயே வந்து எடப்பாடி ஸ்ட்ராட்டஜி ஃபெயில் ஆயிடுச்சுன்னு தான் பாக்குறோம். இப்போ பாமக ரெண்டாவது இடத்துல வரும்போது பாமக என்ன சொல்லுவாங்க, நாங்க வந்து மாநிலத்திலே அடுத்த பெரிய கட்சியா நாங்க வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி கூட சொல்லுவாங்க. அவங்க சொல்ல முடியாது.
ம்.
இப்போ நாம் தமிழர் வாக்கு வாக்கு சதவீதத்தை ஏற்றத்துக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ நீங்க ஈரோடு ஈரோடு கிழக்குல இதே விஷயங்கள் தான் இருந்தது, அப்ப ஏன் அங்க போட்டி போட்டீங்க? அங்கெல்லாம் போட்டி போட்டு இங்க வந்து ஏன் நிக்க மாட்டேன்றீங்க?
ம்.
ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கு வெற்றி தோல்வி சகஜம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்க பயன்படுத்தணும். இப்ப விக்கிரவாண்டியில இருக்கிற அதிமுக ரொம்ப சுலபங்க. அந்த பார்லிமெண்ட் தேர்தலில் ரவிக்குமார் வந்து அந்த பாராளுமன்ற தொகுதி, விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டியில முப்பத்தொன்பது பர்சன்ட் ஓட்டு தான் வாங்கினாரு. வேற ADMK முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காங்க.
Yes sir. ம்.
ஆனா பா பாமக வந்து பதினேழு பர்சன்ட் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. அப்போ உங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் அங்க இருக்குல்ல, நீங்க ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கலாம்ல, எதுக்காக நீ இன்னொன்னு சொல்றாங்க, சி வி சண்முகத்தை பார்த்து நீங்க பணம் செலவழிச்சு நிக்க வைங்க அப்படின்னு பழனிசாமி சொல்லிட்டாராம்.
ஆ. Yes sir.
சி வி சண்முகம் சொல்லிட்டாராம், நான் எங்க தோக்கத்துக்கு எங்க நான் பணம் செலவழிக்கணும், கோடிக்கணக்கில் நான் செலவழிக்க மாட்டேன் அப்படின்ட்டாராம். அதனாலதான் நிக்கல அப்படின்னு ஒரு அதிமுக தரப்புல இன்னொரு மாதிரி விஷயத்தையும் சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலுமே ஒரு முக்கியமான எதிர்கட்சி என்ற முறையில அவங்க விக்கிரவாண்டி களம் காணாமல் இருப்பது என்பது அந்த கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு என்பது என் கருத்து.
ஆ அதான். நீங்க சொல்லும்போது பாஜக, பாமக, அதே மாரி AIADMK சைலன்ட்டா உள்ளுக்குள்ள ஒரு அரேஞ்ச்மென்ட் இருக்கு அப்படிங்கிற மாரி சொன்னீங்க. அ இன்னும் அ இருக்கலாமா?
இருக்கலாமோ அது இருக்கலாமோ
Okay sir. இப்ப மக்களவை தேர்தல்ல பிரச்சாரத்துல முன் வச்சது இன்னும் கள்ள கூட்டணியா தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனம் திமுக தரப்புல இருந்து வச்சாங்க. இடைத்தேர்தலும் அதே போக்கை உணர்த்துகிறதா? அப்படி பார்க்கலாமா?
அதுதான் இன்னைக்கு ப சிதம்பரம் ஒண்ணு சொல்லியிருக்காரு, மேலிட மேலிடத்திலேருந்து ஆணை வந்ததுனால தான் AIADMK போட்டி போடலைன்னு சொல்லியிருக்காரு. மேலிடம்னு அவர் இன்டைரக்டா சொல்றது பாஜக தான் சொல்றாரு. ஒருவேளை அந்த ஏன்னா இதுல என்ன பார்க்கணும்னா, அதிமுகலையும் பாஜக ஆதரவாளர்கள் இருக்காங்க, பாஜகலையும் AIADMK ஆதரவாளர்கள் இருக்காங்க.
ம்.
நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து போட்டி போடாதனால தான் பல இடங்கள் போச்சுன்னு இப்போ புலம்புறவங்களும் இருக்காங்க. அதனால சரி நம்ம அது மாதிரிலாம் போயிடுச்சு, இந்த ஒரு பை இடைத்தேர்தலை யூஸ் பண்ணி நம்ம திமுகவுக்கு எந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கு அப்படின்றத கணிக்கலாம் நம்ம அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கிறாங்களோ இல்லையான்னு கூட தெரியாது. பட் அப்படிப்பட்ட முயற்சியிலையும் AIADMK தன்னுடைய பங்கை பிரதானப்படுத்த வேண்டுமே தவிர பாமகவுக்கு விட்டு விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க இடைத்தேர்தலே போட்டி போட மாட்டேன்ற தன்னோட ஸ்டாண்டை விட்டுட்டு இங்க வந்து நிக்கிறாங்க அவங்க ஆக்சுவலா.
ம்.
ஸோ அவங்க நிற்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அவங்க ஸ்டாண்டு வேற மாதிரி ஸ்டாண்டு தான், இடைத்தேர்தலே பகிஷ்கரிக்கிறோம்னு தான் அவங்க ஸ்டாண்டு. ஸோ இந்த சூழல்ல AIADMK களத்தை கையில் எடுத்திருக்க வேண்டும்.
ம்.
தோத்தாலும் வந்து ஒரு பெரிய டேமேஜ் வந்திருக்காது. ஆனா பழனிசாமிக்கு என்ன பயம்னா, தோத்துட்டாருன்னா பதினோராவது தோல்வி பழனிசாமி, நீ பதவியிலிருந்து உடனே இறங்கு பழனிசாமின்னு குரல் இன்னும் வலுக்கும் இல்லையா? ஒற்றுமைக்கான குரல் வலிக்கும், உங்களை பதவியிலேருந்து இறக்கிறதுக்கான குரல் வலுக்கும்.
Yes, yes.
அதனால வந்து இது நைசா இந்த காரணங்கள்லாம் சொல்லி ந நழுவுறாரோன்ற ஒரு எண்ணம் கூட AIADMK தொண்டர்களுக்கே இருக்கு சார்.
Ah okay, okay. அது அந்த கட்சிக்கு ஒரு ஆரோக்கியமானதா இருக்காதுல்ல சார் இருந்தாலும்.
ஆரோக்கியமா இல்ல. இது இருபத்தாறை நோக்கி நீங்கள் போகும்போது இது ஒரு ஆரோக்கியமான ஒரு ஆரம்பமே கிடையாது ஆக்சுவலா.
ம். ம். அ பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்கக்கூடிய அரசியல் களத்துல அப்படிங்கிறது. தொடர்ச்சியா உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி ராம்குமார், thank you.